நேந்திரம் பழத்தை 4 நேந்திரம் பழத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். எடுத்து வச்சுட்டு அது சின்ன சின்ன ஸ்லைஸா வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன்.
பொண்டாட்டி அடிப்பாங்க.
அடுத்தபடியா வந்து தேங்காய் பால், அதாவது ஒரு பெரிய தேங்காயில பாதி தேங்காவை கட் பண்ணி, அரை மூடி தேங்காய்னு சொல்லுவோம்ல, அதை கட் பண்ணி இது வந்து முதல் பால், இது முதல் பால். அடுத்தபடியா வந்து இது ரெண்டாவது பால், இது முதல் பால். இதை வந்து கஷ்டப்பட்டு நான் தேங்காய் திருவி கொடுத்தேன். என் மனைவி வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறாங்க. என் பொண்டாட்டி வந்து வெல்லத்தை உடைக்க சொன்னா வீட்டு வால்ல வச்சு பக்கத்து வீட்டில் தூங்குறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ராத்திரி 10 மணிக்கு உட்கார்ந்து வெல்லத்தை இடிச்சிட்டு இருக்கிறா.
10 மணி
அடுத்தபடியா வந்து வெல்லத்தை வந்து பாகு காய்க்கிறோம். இது வந்து அரை கிலோ வெல்லம் எடுத்துருக்கிறோம். அரை கிலோ வெல்லம் எடுத்து அதை வந்து வெள்ளை பாகுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்து இதோட இந்த பாயசத்தோடைய டேஸ்ட்டை கொடுக்கறதே வந்து இந்த தேங்காய் தான். இந்த தேங்காவை வந்து சின்ன சின்னதாக கீறி நம்ம இப்போ வச்சுக்கிறோம்.
லேட்டாகும்.
ஓகே, முந்திரி கொஞ்சமாக தான் எடுக்கணும். ஏன்னா தேங்காய் நிறைய போடுறதுனால முந்திரி வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். முந்திரியை வந்து நெய்யில் வந்து நம்ம அதை வந்து கொஞ்சம் வதக்கி எடுக்கணும். கார்த்தி பாயசத்துக்கு வந்து ஹெல்ப்பே பண்ண மாட்டேன்னு சொன்னா கார்த்தி. ஆனால் வந்து வேற வழி இல்லை. வீட்டுக்காரர் வந்து மொத்தமாக சிரமப்பட்டா அவளால் தாங்க முடியாது.
சிரமப்பட்டுட்டா இல்ல, எல்லாம் நார் அடிச்சிருவீங்க இன்னும்.
அதானே பார்த்தேன், என்னமோ என் மேல உள்ள பாசத்துல செய்யறேன்னு பார்த்தேன்.
பாசம் கீசமெல்லாம் கிடையாது.
அதான் இன்னும் ஒரு 10 பாத்திரம் அதிகமாயிருமே அப்படிங்கிறதுக்கு. இது வந்து நெய் நல்லா ஊற்றி தேங்காவை வந்து வறுக்கணும். அதாவது அந்த ஒரு மாதிரி இந்த ப்ரௌன் கலர்ல கோல்டு பொன்னிறமாக வந்து இந்த தேங்காய் வரணும்.
பொன்னிறமா.
இந்த கலர்ல இந்த வந்திருக்குல்ல முந்திரி, இந்த கலர்ல வரணும். சர்க்கரை பாகு ரெடி. ஆனா இதை அப்படியே வைக்க கூடாது. இதை வந்து ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணி ஆற வச்சு நம்ம வந்து அடுத்தது பாயசத்துக்கு இதை யூஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்னா, அந்த ஸ்லைஸ் பண்ணி வச்சிருந்த அந்த வாழைப்பழத்தை, நேந்திரம் வாழைப்பழத்தை வந்து ஒரு கப் தண்ணியை ஊற்றி அதில் வந்து இந்த பழத்தை வந்து நல்லா வேக வைக்கிறோம்.
இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வாழைப்பழம் வந்து இதில் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் அதை வந்து ஸ்மாஷ் பண்ணணும். ஸ்மாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் சர்க்கரை பாவு கலக்கணும், தேங்காய் பால் கலக்கணும். அந்த மாதிரி கொண்டு போய் இந்த பாயசத்தை முடிக்கணும். இப்போ வந்து வெந்த பழத்தை வந்து ஸ்மாஷ் பண்ணணும். இப்படி தான் நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். அது நல்லா அப்படி ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஜெல் மாதிரி.
இதுக்கு பேர் நீங்க பாயாசம் வைக்கிறதா?
இல்லை, நான் வந்து உனக்கு சொல்லித்தரேன் கார்த்தி. அதாவது இந்த வாழ்க்கையிலலாம் நீ இந்த மாதிரி பாயசம் சாப்பிட்ருக்கவே மாட்ட.
ம்.
உனக்கு புரியுதா? வாழைப்பழத்தை சும்மா சாப்பிட்ற பழக்கத்துல தான் நீங்க இருப்பீங்க. வாழைப்பழத்திலேயே வந்து எவ்வளோ எவ்வளோ டிஷ் இருக்குது, அது எல்லாம் டேஸ்டா எவ்வளோ இருக்குது சொல்லித்தரேன்.
அத செஞ்சு தரணும்.
நான் வந்து இவ்வளோ நேரம் இல்லை, அதாவது இனி வந்து ஃபியூச்சர்ல வந்து இதை நீ உன்கிட்ட நான் கேட்பேன், வாழைப்பழ பாயசம் என்ன கேட்டால் உடனே உன்னால செய்ய முடியும்.
செஞ்சு தரணும். ஆ? ஆ. என்னொன்னு எல்லாம் செய்ய முடியாது.
இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற சர்க்கரை பாவை வந்து விடுறோம். Very good. S, இது ஒரு 7 மினிட்ஸ் நல்லா வந்து அந்த சர்க்கரை பாவுடைய அந்த வாசனை எல்லாம் போகிற மாதிரி ஒரு 7 நிமிடங்கள் இது நல்லா வந்து கொதிக்கணும். சர்க்கரை பாவு கலந்துட்டோம். இனி வந்து இது நல்லா அது கூட அந்த ஸ்மெல், சர்க்கரை பாவுடைய ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை வந்து ஓரளவுக்கு தீயில வந்து கொதிக்க விடணும். இப்போ வந்து நம்ம ரெண்டாம் பால், நம்ம தேங்காயில் வந்து எடுத்த இரண்டாவது பாலை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து நல்லா ஒரு 7 நிமிஷம் மறுபடியும் இதை வந்து நல்லா லைட் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். இப்போது ஓரளவிற்கு இறுதி கட்டத்தை எட்டியுள்ளோம். முதல் பால் இனி ஊத்துறதுக்கு உண்டான நேரம் வந்துருச்சு. தேங்காய் பாலில் வந்து முதல் பால் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை ஊத்துறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஏலக்காய் வந்து இடிக்கக்கூடிய வேலையை எனது மனைவி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லா வேலையும் மனைவி தான் செய்யறாங்க.
ஏலக்காய் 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 போட்டாச்சு. இப்பொழுது பாயாசத்தின் மணம் வந்து ஓஹோ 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 என்று இருக்கிறது.
அடுத்தபடியாக இரண்டாவது முதல் பால், முதல் பாலை கலந்து விட்டோம். இது 1 நிமிடத்திலிருந்து 2 நிமிடம் வரை, அதாவது ஒரு முதல் கொதி வரும், அந்த கொதிக்கிறது. இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. முதல் பால் ஊற்றியாச்சுன்னா ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. முதல் பால் ஊற்றிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் வச்சுக்கலாம். முதல் பால் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும். இது நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி தேங்காய் மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது மேலாப்புல ஒரு ஸ்பூன் நெய்யை மட்டும், அவ்வளவுதான். இதை அப்படியே கரண்டியை வச்சு ஒரு கலக்கு கலக்கி அப்படியே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் நீங்கள். எஸ், அப்படியே ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இந்த பாயசத்தை, இது வந்து உண்மையிலேயே வந்து நேந்திரம்பழம் எப்பவுமே உடம்புக்கு நல்லது. நேந்திரம்பழம், வெல்லம், நெய், அப்புறம் வந்து தேங்காய் பால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அப்புறம் முந்திரி, தேங்காய், நெய், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு
சுகர் இருக்கிறவங்க தவிர எல்லாரும் குடி.
ஆமாம், சுகர் இருக்கிறவங்க யூஸ் பண்ண முடியாது. மற்றபடி குழந்தைங்களுக்கு வந்து இதெல்லாம் கொடுங்க. தேங்காய் எல்லாம் வந்து தேங்காய் பால்லாம் வந்து கொடுக்காம இருக்கவே இருக்காதீங்க. தேங்காய் பாலே குடிக்க சொல்கிறாங்க. நம்ம இதில் வந்து இந்த மாதிரி உடலுக்கு தேவையான எல்லாத்தையும் கலந்துருக்கோம். இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. நேந்திரம் பழம் பாயாசம் ரெடி.